ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து அடை கொண்ட கோழி நம்ம இது பண்ணியிருக்கு. இந்த வகையான கோழிங்க வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு சைடில் இல்லை, எங்கள் ஊர் சைடில் நான் இந்த மாதிரி கொண்டங்கோழிங்களை நான் பார்த்ததே இல்லை. முத முறையாக என்கிட்ட இந்த மாதிரி கோழிங்க இருக்குது. அது எப்படி இங்கே வந்துச்சு, என்ன எப்படின்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி எப்படின்னா பசங்க முடி வெட்டி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதுக்கு கொண்டை மேலே மட்டும் முடி நல்லா இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட ஒரு 4-5 கோழிங்க இந்த இதிலிருந்து பெரவலான கோழிங்க 4-5 கோழிங்க என்கிட்ட இருக்குது. அதுதான் தெரியல இந்த வகையான கோழிங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து அப்படி அரேபியன் கொண்ட கோழி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறேன். இப்போ வந்து முத முறையாக இதை வச்சு அடை வச்சு நான் இறக்கி அடை வச்சுருக்கேன். அடை வச்சதில் பாருங்கள், கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. ஆனால் தூக்கணும்னு நினச்சா ரொம்ப பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் தூக்கி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நமக்கு சேஃப்டிக்கு வேணும் இல்லையா, அதனால் நான் வந்து இப்போ பாருங்கள், நம்ம பாருங்கள் எப்படி கொத்துதுன்னு. அதனால் நான் வந்து இந்த தகரத்தை வந்து தலை மேலே இப்படி வச்சுட்டு இப்படி வச்சாதான் அது நம்மளை தூக்க விடும். அதனால் தூக்கியாச்சு. பாருங்கள், 4 தான் பொரிச்சிருக்கு, மூக்கு உடச்சி வச்சிருக்கு. இப்போ நாம் இந்த தகரத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டேன். இந்த முட்டை ஓடுங்க அதோடு வச்சா அந்த முட்டை வந்து இந்த ஓடுங்க வந்து அது முட்டைக்குள்ளே போய் தூந்துக்கும். இந்த மாதிரி இது முட்டை ஓடு வந்து முட்டைக்குள்ளே போய் இந்த மாதிரி தூந்துக்கும். இது இந்த சந்தில் போய் முட்டையோட முட்டை தூந்துக்கும். அப்போ வந்து கோழிங்க வந்து மூக்கு உடச்சி வச்சிருக்கு இல்லையா, அதுங்களால் வெளியே வர முடியாமல் அப்படியே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நிறையா இந்த மாதிரி பொரிச்சதெல்லாம் நிறையா நான் வந்து கண் பார்க்காம விட்டுட்டேன்னா, நான் வச்சு அடை வச்சு 22 நாள் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம என்னைக்கு வச்ச கவனம் இல்லாமல் விட்டுட்டேங்கன்னா இந்த மாதிரி கோழிங்க இந்த முட்டைக்குள்ளே அது பொரிச்சு வர்ற கோழிங்க முன்னாடி வர கோழிங்க வந்து இந்த கோழிங்க வந்து இதுவும் கோழிங்க என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஓட்டையும் சேர்த்திக்கும். ஏன்னா இதுலேயும் குஞ்சு கோழி இருக்கும் அப்படின்றதுனால இந்த மொட்டை ஓடுங்களை கூட விடாது, சேர்த்து அணைச்சி வச்சுக்கும். அதனால் எடுத்து வச்சுறது நம்ம மேல் இல்லையா, அப்பப்போ எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா போய் அந்த கோழி முட்டை இன்னொரு முட்டையோடு போய் சேர்ந்துச்சுன்னா அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற குஞ்சுங்க வெளியே வர முட்டாமல் இறந்துருது. அதனால் நான் எடுத்து தனியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வகையான இந்த கோழிக்கு வந்து கொண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தினுசாக இருக்கும். ஒரு கொண்டை மேலே எப்படி சொல்கிறது, கரெக்டாக கொண்டையில் மட்டும் தலை மேலே மட்டும் ஒரு கொஞ்சம் முடி இது விட்ட மாதிரி ஹைட்டாக நல்லா பார்க்க அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கோழிங்க எங்கே இருக்குதுன்னு தெரியல. நானும் எங்கள் ஊர் சைடு பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கோழிங்களை நான் பார்த்ததில்ல. ஆனால் மேக்ஸிமம் என்கிட்ட இருக்குது. இது எதில் வந்து இறங்குச்சின்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி கோழி ஒரு 4 கோழி இருக்குது. தலை மேலே மட்டும் கொண்டையை வச்சுன்னு இருக்குது. இதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்றதுனால சரி இதுலேயும் நம்ம அடை வச்சு இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழி இட்ட முட்டையை மட்டும் தனியாக வச்சு அடை வச்சுருக்கேன். இப்போ இந்த பொரிச்ச கோழிலையும் அந்த மாதிரி வந்திருந்தா நல்லது தான். ஆனால் ரொம்ப உஷாராக இருக்குது, ரொம்ப பத்திரமாவும் பார்த்துக்குது. நான் முட்டை ஓட ஒரு கிட்ட போய் அதை பிடிக்கணுன்னு போனால் கூட கொத்துது. அதனால் இந்த இதை வச்சு தான் நான் இது பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொத்துதுன்ட்டு. ரொம்ப உஷார் கோழி. அது மூக்கு பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக வச்சுட்டு இருக்குன்ட்டு. கொத்துச்சுன்னா அப்படியே ரத்தம் பிடிங்கிது கையில். அந்த மாதிரி நான் நிறைய வாட்டி தூக்கி தூக்கி பார்த்துட்டு கையில் நிறைய ரத்தத்தை பிடுங்கிக்கிட்டு பயம் எனக்கு கொஞ்சம். மற்ற கோழியெல்லாம் நார்மலாகவே தூக்கிடுவேன். ஆனால் இந்த கோழியை தூக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா கிட்ட போனாவே கொத்துது. அதனால் இது கொஞ்சம் பயம். அதனால் இது வந்து கோழிங்களை ரொம்ப சேஃப்டிக்காக பார்த்துக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் நான் இதை அப்படியே கொஞ்சம் பயத்திலே தான் இருக்கேன். எப்படியும் நான் பார்க்கும் போதெல்லாம் இந்த தகரமோ அல்லது குச்சியோ வச்சு அந்த தலை மேலே இப்படி வச்சு அமுக்கிட்டு தான் எடுக்குவேன். ஏன்னா பாருங்கள் இப்போ எவ்வளோ கொத்துறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது, பறந்து வந்து கூட கொத்துது. இப்படி இருக்கிற கோழிங்க வந்து குஞ்சு கோழிங்களை நல்லாவே சேஃப்டிக்காகவே பார்த்துக்கும். அதனால் நான் சரி இதை அடை வச்சேன். முத முறையாக அடை வச்சேன். கொஞ்சம் பயந்துட்டு தான் அடை வச்சேன். எப்படி கோழி குஞ்சுங்களை பார்த்துக்குமோ இல்லை வர டேகைக்கு பராந்துக்கு விட்டுருமோன்னு அப்படின்னு நினச்சேன். இது கண்டிப்பாக விடுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் ஒரு சந்தோஷம்தான். Okay friends.